ஸோ இந்த வீடியோவில் நம்ம சிக்ஸ்த்து தமிழ் சொல்லும் பொருளுமோட கண்டினியூவேஷன் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் ஒன் வந்து பார். பார்னா உலகம், அது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அடுத்து பண், பண்ணா இசை. அடுத்து இலைத்து, இலைத்துனா பதித்து. அடுத்து மல்லெடுத்த, மல்லெடுத்த அப்படின்னா வலிமை பெற்ற. சமர், சமர்னா போர். நல்கும், நல்கும் அப்படின்னா தரும். கழனி, கழனினா வயல். மரம், மரம்னா வீரம். எக்களிப்பு, எக்களிப்புனா பெருமகிழ்ச்சி. களம், களம்னா கப்பல். ஆழி, ஆழினா கடல். கதிர்ச்சுடர், கதிர்ச்சுடர்னா கதிரவனின் ஒளி. மின்னல் வரி, மின்னல் வரினா மின்னல் கோடு. அரிச்சுவடி, அரிச்சுவடினா அகர வரிசை எழுத்துக்கள். மெய், மெய்னா உண்மை. தேசம், தேசம்னா நாடு. தண்டருள், தண்டருள்னா குளிர்ந்த கருணை. கூர், கூர்னா மிகுதி. செம்மையருக்கு, செம்மையருக்குனா சான்றோருக்கு. அடுத்து ஏவல், ஏவல்னா தொண்டு. ஸோ அவ்வளோதான். கரெக்டாக நோட் பண்ணி படிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.